இரண்டாவது தனிச்சிறப்பு என்னவென்றால், ஒரு ஆன்மீக தலைவர் என்று இந்த சமுதாயத்திலே ஒருவர் நடமாடுகிற பொழுது அவர் எதையெல்லாம் மக்களிடத்தில் பேசுவார் தெரியுமா? நான் யார்? நான் கடவுளுடைய அவதாரம் என்பார். என்னை கண்டால் நீங்கள் கடவுளை காணலாம் என்பார். என்னை நீங்கள் நேசித்தால் நீங்கள் கடவுளை நேசிப்பீர்கள் என்றார். என்னை யாராவது பகைத்துக் கொண்டால் நான் சாபமிடுவேன், நீங்கள் அழிந்து சின்னாபின்னமாகி விடுவீர்கள் என்பார். நான் கடவுளை ஒரு நாளைக்கு ஐம்பது வாட்டி பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பார். எனக்கு பல அற்புதங்கள் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்பார். நாளை நடப்பது என்ன, அடுத்த மாதம் நடக்கப் போவது என்ன என்பது என்னுடைய தெளிவான ஞானத்திற்கு தெரியும் என்பார். என்னை பார்த்தவுடனேயே அனைவரும் எனக்காக எழுந்து நிற்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். நம்மை பார்த்தவுடனேயே ஓடோடி வந்து காலில் விழுந்து ஆசி வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுவார். தான் வருகிற பொழுது இதோ வருகிறார் என்று ஊர் முழுக்க அறிவிப்பு செய்து தனக்காக ஒரு புகழை எதிர்பார்ப்பார். தான் வந்து அமருகிற பொழுது தனக்கான ஒரு இருக்கை, ஒரு நாற்காலி தனிச்சிறப்பு பெற்றதாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார். மக்கள் எல்லாம் கீழே அமர்ந்திருக்க வேண்டும், நான் மேலே அமர்ந்திருப்பேன், நான் அமர்வதற்கு முன்னால் யாரும் அமரக்கூடாது என்பார். இப்படி தனி மனித வழிபாட்டை அடிப்படையாக கொண்டுதான் ஆன்மீக தலைவர் வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சமுதாயத்திலே. இதைவிட அந்த மூட நம்பிக்கையினுடைய உச்சகட்டத்திலே இருண்ட ஆப்பிரிக்கா கண்டம் என்று சொல்லக்கூடிய மாதிரி அரபுலக தேசம், காட்டுமிராண்டிகளை கொண்டிருக்கிற அந்த தேசம் நபிகள் பெருமகனாரை ஒரு ஆன்மீக தலைவராக பார்க்கிற பொழுது அந்த மக்களிடத்திலே ஆன்மீக தலைவராக வலம் வந்தவர்கள் பலர். அவர்கள் அந்த மக்கள் அந்த ஆன்மீக தலைவர்களை பெரியார்கள் என்றும் மகான்கள் என்றும் கடவுள் சிறப்பம்சம் பொருந்தியவர் என்றும் வணங்கினார்கள். காலில் போய் விழுந்தார்கள். அவர்கள் வந்தால் எழுந்து நிற்பார்கள். அவருக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுவார்கள். அவர் இறந்ததற்கு பிறகு சமாதி வழிபாடு நடத்துவார்கள். அவரை பார்த்து வரம்பு மீறி புகழுவார்கள். வானளாவிய அளவிலே அள்ளி வீசுவார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்திலே ஒரு ஆன்மீக தலைவராக உள்ளே நுழைந்திருக்கிற நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு இறைவனுடைய எந்த விதமான அம்சமும் கிடையாது என்று ஆன்மீக தலைமைக்கெல்லாம் ஒரு பாடத்தை போதித்தார்கள். உலகத்தில் ஆன்மீக தலைவர்னு சொல்ற அத்தனை பேரும் சொன்னார்கள் நான் கடவுள் என்று. நபிகள் நாயகம் சொன்னார்கள் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், மக்களே புரிந்து கொள்ளுங்கள், நானும் உங்களை போன்ற மனுஷன்தான், கடவுள் கிடையாது. எனக்கு கடவுளுடைய அம்சங்கள் கிடையாது, அவனுடைய ஆற்றல்கள் கிடையாது, அவனை பற்றிய ஞானம் இருக்கிறதே தவிர அவனுடைய அதிகாரம் எனக்கு கிடையாது என்று உலகத்தில் நானும் உங்களை போன்ற ஒரு மனிதர் என்று சக மனிதராக வாழ்ந்தார்கள்.
எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை! எந்த ஒரு கட்டத்திலும் நபிகள் நாயகத்தை கடவுள் தன்மை பொருந்தியவராக யாரும் நினைத்துவிடக் கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவனமாக இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் நபிகளாருடைய குழந்தை ஆண்மகன் இப்ராஹிம் இறந்து விடுகிறார். அந்த நேரம் பார்த்து சூரிய கிரகணம் ஏற்பட்டு விடுகிறது. மக்கள் எல்லாம் பேசுகிறார்கள், இன்கஷபத்தி சம்சு லிமௌத்தி இப்ராஹிம், சூரிய கிரகணம் பிடிச்சிருச்சு பத்தியா, சூரியனுக்கு வெளிச்சம் இல்லாம போயிருச்சு பத்தியா, பகல்ல இருட்டாவது. ஏன்? முகம்மதுடைய மகன் இப்ராஹிம் மௌத்தாயிட்டார்ல, சும்மா விடுமா அந்த சூரியன்? அதுக்கே பொறுக்கல. முகம்மதுடைய மகன் இறந்ததற்காக சூரியனுக்கே பொறுக்கலப்பா, கிரகணம் ஏற்பட்டது என்றார்கள். தன்னுடைய ஒரே ஆண்மகன் இப்ராஹிமை இழந்த இறை தூதர் நபிகள் நாயகம் ஒரு கவலையிலே, ஆழ்ந்த கவலையிலே கவலையிலே மூழ்கி இருக்கிற நேரத்திலே, கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற தருணத்திலே அப்பொழுது சொல்லுகிறார்கள், அப்படி பேசாதீர்கள். இன்ன ஷம்ச வல் கமர ஆயத்தானி மின் ஆயாத்தில்லாஹி, சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய எத்தனையோ அத்தாட்சிகளில் ரெண்டு சான்றுகள். லா யன்கஷிஃபானிலி மௌத்தி அஹதின் வலாலி ஹயாத்தி, எவனுடைய சாவுக்கோ எவனுடைய வாழ்வுக்கோ அந்த கிரகணம் ஏற்படாது, அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இன்னமா யுஹவ்விஃபுல்லாஹு இபாதஹு, தன் அடியார்களை எச்சரிக்கைப்படுத்துவதற்காக அல்லாஹ் கிரகணத்தை உண்டாக்குகிறானே தவிர என் மகன் மௌத்தானதற்காக அது வரவில்லை. என்னை கொண்டு போய் என் பிள்ளையை கொண்டு போய் இறைவனுடைய ஆற்றலுக்கு நிகராக இணைப்பதா? உடைத்தார்கள். ஒரு சாமியார் எங்கள் ஊரில் வந்தார்கள். அன்றைக்குத்தான் மழை பொழிந்தது என்பார்கள். அதை கேட்டுக்கொண்டு சாமியார் சந்தோஷப்படுவார். நபிகள் பெருமானார் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுதான் அவர்களுடைய பியூட்டி, அதான் ஆன்மீக தலைவர். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டத்திலே நாலு ரக்காது தொழுவதற்கு பதிலாக மறந்து ரெண்டு ரக்காத்துல சலாம் கொடுக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அக்குசிரத்தி சலாத்து அம் தன்ச, அல்லாஹ்வின் தூதரே, எப்படி இனிமேல் இந்த நாலு ரக்காத் தொழுகை ரெண்டா சுருங்கிருச்சா அல்லது நாலு தான் இருக்கு நீங்க மறந்துட்டீங்களா? இப்படி கேட்டாரு. நாலு தான், இன்னையிலிருந்து ரெண்டு இப்படி ஆக்கிட்டீங்களா அல்லது நீங்களா தன்னிச்சையா மறந்துட்டீங்களா, எதர்ச்சி ஆயிடுச்சான்னு கேட்கிறாங்க. ரசூல்லா சொன்னாங்க, தொழுகை சுருக்கப்படவும் இல்லை, நானும் மறக்கவும் இல்லைன்னாங்க. உடனே அவர் சொன்னார், இல்ல இல்ல நீங்க மறந்து ரெண்டு தான் தொலை வச்சீங்கன்றாரு. ரசூல்லா நாலு தொலை வச்சுதான் நினைச்சுக்கிட்டாங்க. அப்ப கேட்கறாங்க, சதக்க துல்யதன் இது கேட்கிறாரே உண்மையைத்தான் சொல்றாரா, எப்படி அவரு சொல்ற மாதிரி நான் ரெண்டு தான் தொலை வச்சேனான்னு கேட்கறாங்க. உடனே மக்கள்லாம் சொல்றாங்க, ஆமாம் அல்லாஹ்வின் தூதரே நீங்க ரெண்டு தான் தொலை வச்சீங்க. உடனே ரசூல்லா விடுபட்ட ரெண்டை தொலை வைத்து விட்டு மக்களை பார்த்து சொன்னார்கள், இன்னமா அன பஷர் மிஸ்லுக்கும், மக்களே புரிந்து கொள்ளுங்கள், நானும் உங்களை மாதிரி மனிதன் தான். அன்சா கமா தன்சவுன், நீங்க மறக்கிறீங்கல்ல, உங்களுக்கு மறதி வரும்லப்பா, எனக்கும் மறதி வரும், நான் மறந்தா சுட்டி காட்டிருங்க, நான் திருத்திக்கிறேன் என்று சொன்னார்களே, இவர்தான் ஆன்மீக தலைவர். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் பார்த்தார்கள், ஆன்மீக தலைவர்னா எந்திரிச்சு நிக்கணும்னு நினைக்கிறான், அதை உடைத்தார்கள்.
ஒரு சபையில அல்லாஹ்வுடைய தூதர் வருகிற பொழுது சிலர் எழுந்திருப்பார்கள். ரசூலுல்லாஹ் உட்காருங்க என்பாங்க, உட்காருங்க, எந்திரிக்க கூடாதும்பார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் நபிகள் நாயகம் எங்கள் சபையிலே வருகிற பொழுது எழுந்து நிற்க மாட்டோம். ஏன்? அப்படி எழுந்தால் நபிகள் நாயகத்துடைய முகத்திலே மிக கடுமையான ஒரு கோபத்தை பார்ப்போம். அவ்வளவு கோபப்படுவார்கள், எந்திரிக்க மாட்டோம். மக்களை சமமாக கவனிப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு நாடு திறந்து வருகிறாரே, ஹிஜ்ரத் செய்து வந்தார்களே, அப்பொழுது மதீனாவில் முன்ன பின்ன நபிகளாரை பார்க்காதவர்கள் நபிகளாரையும் அபுபக்கரையும் வரவேற்கிற நேரத்தில் பலருக்கும் அபுபக்கர் தான் முகமது நபி என்று நினைத்து விட்டார்கள். ஒரே மாதிரி சமமா, இவருக்கென்று தனி ஆடை இல்லை, இவருக்கென்று தனி சிம்மாசனம் இல்லை, இவருக்கென்று தனியான கோலம் இல்லை, ஒரே மாதிரி அபுபக்கரும் ரசூல்லாவும் ஒரே மாதிரி ட்ரெஸ், ஒரே மாதிரி தோற்றம், ஒரே மாதிரி நட, ஒரே மாதிரி உடை, ஒரே மாதிரி பாவனை பார்த்தார்கள். அபூபக்கர் தான் ரசூல்லா நினைச்சுக்கிட்டு, நல்லா இருக்கீங்களா, பயணம் நல்லா இருந்துச்சா, அபூபக்கர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயில் அடிக்குது கடுமையா. அப்ப அபூபக்கர் என்ன செய்யறாருன்னா, பாவம் ரசூல்லாவுக்கு வெயில் அடிக்குதே, அந்த நிழல் கொடுக்கறதுக்காக துணி எடுத்து அப்படி தலைக்கிட்ட கொண்டு போறாங்க. அப்பதான் சஹாபாக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க, டேய் வந்திருக்கிற இவர் அபூபக்கர், இவர் தான்ப்பா முகம்மதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. இதான் வரலாறு. வரலாறு உலகத்திற்கு சொல்லுகிறது, மக்களிடத்தில் சம மனிதனாக வாழ்ந்தவர் நபிகள் நாயகம். மக்களுக்கு மிக தெளிவாக சொன்னார்கள், எல்லா கட்டத்திலும் சொன்னார்கள், ஒருவன் மரணித்து விட்டால் அவனுக்கு இறைவனுடைய ஆற்றல் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு அவனுடைய அடக்கஸ்தலத்தை வழிபாட்டு தலமாக்குவது, அதை கட்டி எழுப்புவது, அதிலே அமர்வது, அதிலே எழுதி வைப்பது, அதிலே போய் விழாக்கள் கொண்டாடுவது, இதை செய்யக்கூடியவர்கள் யார்? நபிகள் நாயகம் காலத்தில் அந்த மக்கள் சில பேர் செய்தார்கள், யூதர்கள் செய்தார்கள், நசாராக்கள் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய இறுதி கட்டத்தில் ஒரு ஆன்மீக தலைவராக இருந்து அந்த பணியை நிறைவேற்றினார்கள். சொன்னார்கள், லஅனல்லாஹு கௌமன் இத்தஹது குபூர அம்பியாயிஹிம் வஸ்ஸாலிஹின மஸ்ஜிதா. தங்கள் நபிமார்களுடைய அடக்கஸ்தலங்கள், நல்ல மனிதர்களுடைய அடக்கஸ்தலங்களை எவன் வழிபாட்டு தலங்களாக உண்டாக்குகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நாசமாக்குவான். இது இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாக்குற செயல், செய்யக்கூடாது என்றார்கள். லா தஜாலு கப்ரி ஈதா, மக்களே நான் இறந்து விட்டால் என்னை அடக்கம் செய்யப்படுகிற அந்த கபருக்குள் இருக்கிறதே, அதை அடக்கம் செய்யப்படுகிற இடத்தை, அந்த சமாதியை பெருநாள் கொண்டாடும் இடமாக, யுஅபது ஃபீஹி வசனா, வழிபாடு நடத்தும் இடமாக நீங்கள் யாரும் மாற்றிவிடக் கூடாது. ஆனா அன்ஹாக்கும் அன் தாலிக், உங்களை அதை விட்டு நான் எச்சரிக்கிறேன் என்றார்கள். இவர் ஆன்மீக தலைவர்.
தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பொழுது நான் கடவுளிடம் இழுத்துச் செல்வேன் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற எத்தனையோ ஆன்மீக தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய போலிகளுக்கு மத்தியிலே நபிகள் நாயகம் சொன்னார்கள், யா ஃபாத்திமா பின்த் முஹம்மது, முகம்மதுடைய மகள் ஃபாத்திமாவே இங்க வா, சலீனி மின் மாலி மா ஷிஅதி, உனக்கு ஏதாவது தேவைன்னா இந்த உலகத்தில் வாழும் பொழுதே என்கிட்ட கேளு, தந்தைங்கிற அடிப்படையில் நான் உனக்கு செய்யறேன். லா உகுனி அன்கி மினல்லாஹி ஷைஆ, நாளை மறுமை நாளில் வருகிற பொழுது இறைவன் முன்னிலையில் நீ ஒருவேளை குற்றவாளியாகிவிட்டால் முகம்மது என்ற காரணத்தினால், முகம்மதுடைய மகள் ஃபாத்திமா என்ற காரணத்தினால் நான் உனக்காக வாதாட முடியாது, ரெக்கமெண்டேஷன் பண்ண முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், தன் சமுதாயத்தை அழைத்து சொல்கிறார்கள், இஷ்தருலி அன்ஃபுசிக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கு மறுமை வாழ்க்கைக்கு நீங்களே சம்பாதித்துக் கொள்ளுங்கள். லா உகுனி அன்கும் மினல்லாஹி ஷையா, நான் வக்காலத்து வாங்க முடியாது என்றார்கள். எப்படிப்பட்ட தூதர்! தன்னுடைய வாழ்க்கையிலே சிலரை பார்க்கிறார்கள், காலில் விழுந்து வருகிறார்கள், ஆசீர்வாதம், வழிபாடு, வணக்கம், காலில் விழுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே நபித்தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உலகத்துல ஒருத்தங்க காலில் உழுகிறதா இருந்தா உங்க காலில் உழுகலாம், அவ்வளவு தகுதியானவர், நாங்க உழட்டுமான்னு கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், படைத்தவனை தவிர வேறு எவனுக்கும் சஜிதா செய்யக்கூடாது என்றார்கள். பார்க்கின்ற கண்ணறிவு, கேட்கின்ற செவி அறிவு, உணர்கிற அறிவு, சிந்திக்கிற அறிவு அனைத்தையும் உள்ளடக்கி இருக்கிற இந்த மண்டை, இந்த தலை இருக்கிறதே, படைத்தவனை தவிர எவனுக்காகவும் பணியக்கூடாது. நபிகள் நாயகம் காலில் விழக்கூடாது என்றார்கள், தனக்காக எழுந்து நிற்கக்கூடாது என்றார்கள். சில பேர் நபிகளாரை கூப்பிட்டு பார்க்கிறார்கள், செய்யதனா ஓபனு செய்யதினா கூப்பிடுறாங்க, தலைவா இதோ வாங்க, தலைவா தலைவனே நீங்க வாங்கன்னாங்க, தலைவா நீ ஓடி வான்னாங்க. பார்த்தாங்க ரசூலுல்லாஹ், இது ரொம்ப டேஞ்சரா போகுதே. இன்றைக்கு அரசியல்வாதிகள் எதிர்பார்ப்பார்கள் பராக் பராக்குண்டு, ஆன்மீக தலைவர்கள் எதிர்பார்ப்பார்கள், ஏய் சாமி வர்றாரா, அமைதியாடுறா, அருள்வாக்கு சொல்ல போறாரா, அவர் பேசாமலே இருப்பாரா, திடீர்னு பேசுவாரா அப்படின்னு எதிர்பார்ப்பார்கள். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிற பொழுது இதே போன்ற ஒரு சத்தம் கேட்கிறது. கூப்பிடுகிறார்கள், லா துத்திரூனி கமா அத்திரத்தி நசாரா ஈசா இப்னு மரியம். கிறிஸ்தவர்கள் நசாராக்கள் ஈசாவை, இயேசுவை, மரியமுடைய மகனை வரம்பு மீறி புகழ்ந்து நாசமாக்கினார்களே, அதை போல நீங்கள் என்னை வரம்பு மீறி புகழாதீர்கள். ஏன் இப்படி கூப்பிடுறீங்க? என்னை பற்றி நீங்கள் ஏதாவது பேச வேண்டும் என்று விரும்பினால் கூலு அப்துல்லாஹி வரசூலுஹு, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுங்க, நான் அல்லாஹ்வுடைய அடிமை அதை சொல்லுங்க. நீங்களும் அடிமை, நானும் அடிமை, சமம். அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுங்க. ஏன்? உங்களுக்கும் எனக்கும் இல்ல ஒரே வித்தியாசம் தான், எனக்கு தூதுத்துவ செய்தி வருது, அதை சொல்லுங்க. இதை தாண்டி என்னை நீங்கள் புகழ்வதற்கு தகுதி கிடையாது என்றார்கள் ரசூலுல்லாஹ்.
தன்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தனி மனித வழிபாடு என்கிற எந்த சிந்தனையும் வராத அளவிற்கு அதை சிதைத்து சின்னாபின்னமாக்கினார்கள்.